ஜெயலலிதாவும் சரி, கலைஞரும் சரி, பல முறை வந்திருக்கிறார்கள், பல முறை அறிவித்திருக்கின்றார்கள், முடிஞ்சு போச்சு. ஆனால் நினைத்து பாருங்கள், இந்த மாவட்டத்தில் இருந்து முதலமைச்சர், இந்த மாவட்டத்தில் இருந்து முதலமைச்சர் சென்றால் இந்த தருமபுரி மாவட்டம் தமிழ்நாட்டிலே முதன்மை மாவட்டமாக வரும். 26 ஆண்டு காலமாக மதுவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ திடீரென்று மற்ற கட்சிகள் எல்லாம் நாங்களும் மதுவை ஒழிப்போம் என்று சொல்லுகின்றார்கள். எனக்கு புரியல. உலக காலமாக மதுவை விற்று தமிழ்நாட்டை நாசப்படுத்தி 3 தலைமுறையை ஒழித்த கலைஞர் சொல்றாரு, நாங்களும் மதுவை ஒழிப்போம். மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? கலைஞர் அவர்கள் மதுவை ஒழிப்போம் சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்? மக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்கணும். சாராயத்தை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியதற்கு என்னை மன்னியுங்கள்னு சொல்லணும். கலைஞர் மன்னிப்பு கேட்கணும். அதுவும் ஜெயலலிதா 5 ஆண்டு காலத்துல வீட்டை விட்டு வெளியில வர முடியல. வீட்டை விட்டு வெளியே வர முடியாத முதலமைச்சர் தேவையா? இவங்க தொடரணுமா? உறுதியாக கிடையாது, உறுதியாக கிடையாது. இனி ஒரு நாள் கூட ஜெயலலிதா முதலமைச்சராக தொடரக்கூடாது, ஒரு நாள். அப்பதான் தமிழ்நாடு உருப்படும். தமிழ்நாடு பச்சையா சொல்றேன், இந்த 2 கட்சியை வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா தமிழ்நாடு உருப்படும். 50 ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுக அண்ணா திமுகவை அப்புறப்படுத்துங்கள். இவர்கள் ஆண்டது போதும், தமிழர்கள் மாண்டது போதும். இந்த அன்புமணிக்கு ஒரு 5 ஆண்டு காலம் வாய்ப்பை கொடுத்து பாருங்கள். 50 ஆண்டுகள் 2 கட்சிகளுக்கும் கொடுத்தீர்கள். நான் கேட்பதெல்லாம் வெறும் 5 ஆண்டு காலம், அதற்கு மேல எனக்கு வேண்டாம். இந்த 5 ஆண்டு காலத்திலே இதோ நம்முடைய செயல் திட்டம் இது. இது பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை. இது நம் கட்சியின் செயல் திட்டம், நம் ஆட்சியின் செயல் திட்டம். இதில் இருக்கின்ற அத்துணை திட்டங்களும் எனக்கு 5 ஆண்டுகள் தேவைப்படாது, 2 ஆண்டு காலத்தில் என்னால் முடிக்க முடியும். எனக்கு ஒரு வாய்ப்பு தந்து பாருங்கள். அப்படி என்னால் முடியவில்லை என்றால் நான் பதவியில் இருக்க மாட்டேன், நான் பதவி விலகுவேன். எனக்கு பதவி ஆசை கிடையாது.
அந்த அம்மாவுக்கு இலங்கை தமிழர்கள் மேல பாசம் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்தா பாசம் வந்துடும். கலைஞருக்கும் எலெக்ஷன் வந்துன்னா பாசம் வந்துடும். யார் மேல? அப்பதான், அதாவது எதிர்கட்சியா இருக்கிறப்பதான் டெசோ சொல்லுவார் கலைஞர். ஆளுங்கட்சியா வந்தப்போ அது மறந்துடுவார், இலங்கை மக்களை பத்தி மறந்துட போறார். எதிர்கட்சி வந்தா டெசோ டெசோ சொல்லி அதுக்கு ஒரு வெற்றி தீர்மானம் போட்டு அந்த நாடகம்லாம் நடத்திட்டு இருப்பாங்க. ஜெயலலிதா தேர்தல் வந்துருச்சு, இப்போ இலங்கை மக்கள் மீது ஏதோ இந்த அம்மாவுக்கு அக்கறையா. இந்த 5 ஆண்டு காலம் ஆட்சியில 2.5 லட்சம் பேர் அகதிகளாக இங்கே தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போ அது கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க இன்னும். இங்க தும்பலடி பக்கத்தில் அந்த முகாம் ஒண்ணு அங்க இருக்கு, பாவமா இருக்கு. அங்க போய் நான் போய் பார்த்தேன். அப்புறம் அவங்க தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் அதிகாரிகள் சொல்லி தண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எந்த வசதியும் இல்லை, வீடு கிடையாது, பூரா ஒரு ஒழுகிட்டு இருக்கிற வீடுகள், கழிப்பறைகள் கிடையாது, படிப்பு கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, எதுவுமே இல்லாம இந்த ரெண்டு கட்சிகளும் இலங்கை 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 பேசிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற இலங்கை அகதிகளாக நம்மை நம்பி வந்த அகதிகளை அவர்களை மதிக்காத எந்த திட்டமும் எந்த ஒரு, அதாவது அவங்களுடைய சுயமரியாதை இல்லாத வாழ்ந்துட்டு இருக்காங்க. சுயமரியாதைனா சுத்தமா எந்த அடிப்படை வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல். இதை கூட மாற்ற முடியல. இவங்களுக்கு இலங்கை மக்களை பத்தி அக்கறை ஜெயலலிதா திடீர்னு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மக்கள் நம்ப மாட்டார்கள்.